உலகின் நம்பர் ஒன் வர்த்தக வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய டைம்லர் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான நேர்காணல் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி இதற்கான நேர்காணல் நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணிலேருந்து காலை பத்து மணி வரைக்கும் இதற்கான நேர்காணல் நடைபெறும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே நமக்கு வேலை நாட்களாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறு இரண்டு நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும். இந்த வேலைக்கு என்ன படித்தவர்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ படித்தவர்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றது தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா, அதாவது டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாகவே இருக்கும். ஒன் இயர் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கான இன்க்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான போனஸ் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க வருடத்திற்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ் ட்ரைனிக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் ஷூ போட்டுன்னு வர வேண்டியது அவசியம். நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நேர்காணலுக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு தெளிவாக கொடுப்பாங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.